ஓசூரில் கிருஷ்ணகிரி மாவட்ட கட்டடம் வண்ணம் பூசுவோர் முன்னேற்ற நலசங்கம் சார்பில் கொடியேற்ற விழா நடைபெற்றது. மே தின விழாவான இன்று கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஓசூர் மாநகராட்சியில் உள்ள சாந்தி நகர் பகுதியில் மூன்றாவது ஆண்டு மாவட்ட கட்டடம் வண்ணம் பூசுவோர் முன்னேற்ற நலசங்கம் சார்பில் கொடியேற்ற விழா ஆரம்பிக்கப்பட்டது. இந்த கொடியேற்ற விழாவில் சுமார் நூற்றி இருபதுக்கும் மேற்பட்ட வண்ணம் பூசுவோர் தொழிலாளர்கள் உறுப்பினர்களாக உள்ளனர். கிருஷ்ணகிரி மாவட்ட கட்டடம் வண்ணம் பூசுவதற்கான மேதின விழாவினை தலைமையேற்ற அதிமுகவின் மாமன்ற உறுப்பினரும் மற்றும் மாமன்ற குழு தலைவரான ஜேபி என்கிற ஜெயபிரகாஷ் வாழ்த்துரையாற்றினார். மேலும் இன்று வண்ணம் பூசுவோர் நலசங்கத்தின் புதிய கொடியை முன்னாள் மாமன்ற உறுப்பினர் அம்மா பேரவை நகர செயலாளருமான வி முரளி கொடியேற்றி துவக்கி வைத்தார்.
தொழிலாளர்களின் நாள் இன்றைக்கு முதல் வருடமாக ஏற்பாடு செய்த நமது வண்ணப்பூசுவோர் தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கு முதல் முதல் வருடம் இன்றைக்கு ஒரு எட்டு மாசத்துல நூற்றி இருபது பேர் வளர்ச்சி பாதையில் போய் கொண்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நூற்றி இருபதுன்றது ஆயிரத்தி இருநூறாக இருக்க வேண்டும். இந்த தொழிலாளர்கள் தினத்தை மக்களுக்கு எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடிய ஒரு விழாவாக ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இங்கே எல்லோருமே வந்து வேலை செய்யக்கூடிய விஷயங்கள் தான். யாரும் ஓனர்ஸ்ன்றது பெரியவங்க ஆயிருக்கிறோம். அதே மாதிரி நீங்களும் வருங்காலத்தில் பெரியவர்களாகி உங்கள் நல்ல உள்ளங்களுக்கு அந்த கடவுள்.